எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
என்னம்மா இன்னும் கிளம்பாம இருக்க? போட்டியெல்லாம் ஆரம்பிச்சிரு, பசங்களையெல்லாம் சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
இன்னும் மைக்கிலேயே பேச ஆரம்பிக்கல, பாட்டே ஓடிக்கிட்டு இருக்குது. பாட்டு முடிட்டு அப்புறம் வரோம் நாங்கள்.
அம்மா, தலைவர் பேச ஆரம்பிச்சார்னா உடனே ஆரம்பிச்சிருவாரு, உங்களுக்கு தெரியும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். முன்னாடியே வந்துட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது, இல்லாட்டி அவசர அவசரமாக ஒடியாரோன்னு, அதனால தான் சொன்னேன். சரி, நான் முன்னாடி போகிறேன், நீங்கள் எல்லாம் வாங்க.
ஜாலி ஜாலி செம ஜாலி.
ஆமா.
எதுக்கு நீ என்னை தள்ளி விட்டுட்டே இருக்க? இப்படியெல்லாம் தள்ளி விட்ட உன்னை அவ்வளோதான். நான் ஒன்றும் தள்ளி விடலை, நீங்களா போய் விழுந்ததுக்கு என்ன சொல்லாதீங்க. டேய், ரெண்டு பேரும் எதுக்கு இப்போ சண்டை கட்டிக்கிறீங்க? சண்டையெல்லாம் கட்டக்கூடாது, சேர்ந்து ஒத்துமையாக விளையாடணும். இப்படியெல்லாம் சண்டை கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான். வள்ளிக்கண்ணு, கொஞ்சம் இங்கே சீக்கிரம் வாடா. நீ குறும் பண்ணிட்டே இருப்பியா? எதுக்கு அவங்க கூட ஓரியாடிட்டே இருக்க? உன்ன எதுக்கு இப்போ புள்ளைய அடிக்க வர? அடிக்கிற வேலையில வச்சுக்காதையாம்மா. கூப்பிட்டா சண்டை கட்டுறாங்கன்னு அதுக்கு போய் புள்ளைய அடிக்க வருவியா நீ?
விளையாட்டு நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்க இருக்கிறது. வீட்டில் உள்ள பெரியவர்கள், குழந்தைகள் அனைவரும் கிரவுண்டுக்கு வருமாறு அழைக்கிறோம்.
ஐ ஜாலி, சீக்கிரமா போலாம் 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 போலாம்.
ஆமா, செம்ம ஜாலியா இருக்கும்.
ஏன் மருமவளே?
சொல்லுங்க அத்தை.
ஏன் மருமவளே காலங்காத்தால எந்திரிச்சு போன நோண்டிக்கிட்டு படுத்திருக்கிற? இன்னும் கொஞ்ச நேரத்துல விளையாட்டு போட்டி ஆரம்பிக்க போகுது. புள்ளைய கூட்டிட்டு போ. புள்ளைக்கு ஏதாவது போட்டி வச்சிருப்பாங்கல்ல.
பேத்தி மேல அக்கறை இருந்தா கூட்டிக்கிட்டு போக வேண்டியதானே, என்னையே கூட்டிட்டு போ கூட்டிட்டு போகணும், இதே வேலையா போச்சு. அத்தை, என்னை விட நீங்க அவ பக்கத்துல இருந்தீங்கன்னா அவ இன்னும் நல்லா விளையாடுவாள்ல, அதனால நீங்களே கூட்டிட்டு போங்க.
ஏன் மருமவளே, இந்த வயசான காலத்துல என்ன போய் அங்கே இங்கே இழுத்தடிக்க நினைக்கிறியே, ஏன் இப்படி பண்ற நீ?
ஐயோ, கிளவி புராணம் பார ஆரம்பிச்சிருச்சே, நான் வேற அவசரப்பட்டு பேசிட்டனோ. பேசாம பிள்ளைய நாமளே கூட்டிட்டு போயிடுவோம். இல்லை அத்தை, நான் அப்படி சொல்லலை, நீங்க புள்ள கூட போயிட்டு வந்தா நல்லா இருக்குமே நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை. சரி விடுங்க, நானே கூட்டிட்டு போறேன், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம். நீங்க போய் உள்ள ரெஸ்ட் எடுங்க, சாப்பாடு பொங்கி வச்சிருக்கிறேன், சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க.
குழந்தைகளுக்கான போட்டி ஆரம்பிக்க இருக்கிறது. விரைவில் கிரவுண்டிற்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். குழந்தைகளுக்கான போட்டி ஆரம்பிக்க இருக்கிறது. விரைவில் கிரவுண்டிற்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இப்போ பாத்தியா, அந்த மைக்கு பிடிச்ச தாடிக்கார அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இனி போட என்னத்த புள்ள போட்டியில் கலந்துக்க முடியும். முதல்ல முறுக்கு கடிக்கிற போட்டியா இருக்கு, இல்லாட்டி ஓட்ட போட்டியா இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் போ. என்னத்தா நீ மட்டும் வந்திருக்கிற? உன் பையனை கூட்டிட்டு வரலையா?
இல்லை அத்தை, அவன் ஊருக்கு போயிட்டான். இன்னும் 2 நாள் ஆகு வர்றக்கு. நானும் இருடா போட்டியெல்லாம் நடக்குன்னு எங்கே என் பேச்ச கேட்குறான். அதான் அவங்க அத்தை வீட்டுக்கு ஒரு 2 நாள் போய் இருந்துட்டு வரேன்னு அவங்க அத்தை கூட்டிகிட்டு போயிருக்கா.
அண்ணே, போட்டிக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நீங்க மேடைக்கு வந்து பாருங்களேன்.
சரி, பசங்கள்லாம் போட்டிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா?
தலை எல்லாம் ரெடி. நீங்க வந்து ஒரு எட்டு பார்த்தீங்கன்னா சரி.
சரிப்பா சரிப்பா, போலாம்.
இங்கு வந்திருக்கும் மக்கள் அனைவரையும் குழந்தைகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். பொங்கல் தின விளையாட்டு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். முதல்ல நடக்க போகிறது குழந்தைங்களுக்கான முறுக்கு கடிக்கிற போட்டி. இந்த போட்டியில் சின்ன குழந்தைங்க, அதாவது 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் மட்டும் கலந்து கொள்ளுமாறு கேட்க கொள்ளப்படுகிறோம். பசங்களா, எல்லாம் ரெடி தானே?
எல்லாம் ரெடி அண்ணாச்சி.
முறுக்கு கடித்தல் குழந்தைகளுக்கான போட்டி முடிஞ்ச உடனே பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம் நடைபெற இருக்கிறது. அதனால் பெண்கள் அனைவரையும் சீக்கிரம் ரவுண்டிற்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இங்க வாருங்க பசங்களா, முதல்ல ரெடின்னு சொன்ன உடனே நீங்க எல்லாம் முறுக்க கடிக்க ஆரம்பிக்கணும். கையில தொடக்கூடாது சரியா? தலையை அண்ணாந்து அப்படியே முறுக்க கடிக்கணும். ரெடி.
என்ன இவ்ளோ மேல இருக்கு? இது எப்ப நான் கடிக்கிறது?
கடி கடி நீயும் கடி, உன்னால முடியும்.
கடி, உன்னால முடியும். சீக்கிரம் முறுக்க கடி. உனக்கு தான் முறுக்கு ரொம்ப பிடிக்குமாச்சே. நிலா குட்டி, கடிங்க கடிங்க, வைச்சு கடிங்க.
உன்னால முடியும், கடி குட்டி.
ஆ ஆ ஆ
பசங்களா நல்லா உந்தி கடிங்க, அப்பதான் முறுக்க சீக்கிரமா கடிக்க முடியும்.
ஆ
வைஷ்ணவி முதல் பரிசு.
வைஷ்ணவி முதல் பரிசு.
ஆ ஆ.
ஹே நிலா குட்டி, சூப்பர்டா, அடிச்சு தூள் கிளப்பிட்ட. நிலா இரண்டாவது பரிசு.
நிலா இரண்டாவது பரிசு.
ஆ.
என்ன பசங்களா, ரெண்டு பேரும் சேர கடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேரும் மூணாவது பரிசு. நிலன் ரோஷினி மூன்றாவது பரிசு. இனி எல்லாரும் முறுக்க கையிலேயே சாப்பிடுங்க, இனி கஷ்டப்பட வேண்டாம்.
நிலன் ரோஷினி மூன்றாவது பரிசு. ஆறுதல் பரிசு ராதா. இனி அடுத்து நடக்கப் போவது பெண்களுக்கான ஓட்டப்பந்தயம்.
இனி அடுத்து நடக்க இருக்கும் போட்டி பெண்களுக்கான ஓட்டப் போட்டி. எல்லாரும் கோட்டு மேல நில்லுங்கம்மா. ஸ்டார்ட்.
ஐயோ, நாம் அப்போ பரிசு வாங்க முடியாதா? இந்த nettavalli முன்னாடி போகிறாளே, இவளை கீழே தள்ளினா மட்டும்தான் நாம் ஜெயிக்க முடியும்.
நெட்டவள்ளி, என்னாச்சு உனக்கு? ஐயோ வள்ளி, எந்திரடி. ஏ வள்ளி, ஒன்றும் ஆவலி இல்லை.
எனக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ கல் தட்டி விட்டுருச்சு போல. நல்லா தான் இருக்கிற, எல்லாம் கொஞ்சம் ஒந்துங்க. முதல் பரிசு வள்ளியம்மா, இரண்டாவது பரிசு லக்ஷ்மி, மூணாவது பரிசு நெட்டவள்ளியக்கா. நல்ல வேலை, கீழே உளுந்து மேலே உளுந்து எந்திரிச்சு வந்ததுக்காவது ஒன்று கொடுத்தீங்களே, சந்தோஷம்.